மூசா நபிட்ட வந்து அவர்கள் கூறுகிறார்கள். என்ன மாதிரி கூறுகிறார்கள் என்றால், ஒரு கோபம் தரக்கூடிய ஒரு வார்த்தையை கூறுகிறார்கள். டேஸ் சொல்லுங்க பாக்க, கட்டும் கோபம் தரக்கூடியது. அதாவது ரெண்டு வார்த்தை தான். வா இது குல்தும் யா மூசா, மூசாட்ட கூறுறாங்க. அதுக்கு அடுத்தது அந்த விஷயம் வந்துடும். கோபம் தரக்கூடிய வார்த்தையை கூறினார்கள் அப்படின்னா என்னது? கண்டிப்பா கோபம், உச்சபட்சமான கோபம், அல்லாஹ்க்கு அது பிடிக்காத வார்த்தை. அதுக்கு அடுத்த வாக்கியமே வந்துடும், மூசாயிடம் அல்லாஹுவை டேஸ், அவ்வளவுதான். சொல்லுங்க பார்க்கும், கட்டும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆண்கள் சொல்லுங்க. இதுதான் அல்லாஹ்க்கு வந்து மனிதர்கள் கேட்கறதுல வந்து கோபம் வர்றது. அந்த வார்த்தைக்கே பேரக்கூடாது. ஏன்னா அந்த வார்த்தையும் கேட்டாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் ஆயிர நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்ணு முன்னாடி நிறைய காட்டிட்டான். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தையை கேட்டிருக்கான்.
உங்களோட ஸ்டிக்கு வச்சு அடிச்சு
ஆஹா, இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, கோபப்படுற வார்த்தை டேஸ். அத ஆ
அல்லாஹ்வை பத்தி கேட்பாங்கல்ல, அல்லாஹ்வை பத்தி தப்பா பேசுவாங்க.
தப்பா பேசுவாங்கன்னு இல்லை, ஆமா அது இல்லை, தப்பா பேசுவாங்க இல்லை, தப்பா அந்த வார்த்தை ஒண்ணு சொல்லுவாங்க, அதுதான் ஒண்ணு.
அதான்.
அவ அதனால் அவர்களை இடி முழக்கம் தாக்கிய தாக்கியது.
ஆமா ஆமா, கண்ணு குருடாயிரும். அதனால அதுக்கு முன்னாடி உள்ளது, அது கேட்டதுக்கு அப்புறம் என்ன?
இல்ல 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 கேட்டதுக்கு அப்புறம் உள்ளதான் அந்த, அதான் கேட்டது என்ன, அதுக்கப்புறம் அவங்கள உயிர் பிச்சா எல்லாம் வந்து பல மாதிரி அவங்களுக்கு சேர்ந்துட்டே வர்றான்.
ஆமா.
அதெல்லாம் விட்டுருங்க. அது என்ன கோபத்தை ஏற்படுத்திய சொல் என்ன? இவ்வளோ சொல்லியிருக்கிறோம், இடி முழக்கத்தெல்லாம் சொல்லியாச்சு. நீங்க சொல்லுங்க இல்லையா உங்களுக்கு? ஆ ஆ என்னது சத்தம்? ஆ அது ஆமா, அது ஒரு தனி இது, அதுக்கும் மேல அதுக்கு
அதுதான் இடி.
அதாவது லன் நுமினலக்க, நாங்கள் நாங்க நம்ப மாட்டோம், நாங்க நம்பவே மாட்டோம் அப்படின்ட்டாங்க. என்ன நம்ப மாட்டாங்களா? மூசாவே இது குல்தும், நாங்க நம்ப மாட்டோம். என்ன நம்ப மாட்டோம்? அதான் விஷயம். அடுத்து என்ன? ஓ நரா அல்லா, நரா அல்லா, ரான்னா பாக்குறது. அல்லாவை நாங்கள் கண்ணுக்கு கண்ணு பார்க்காத வரைக்கும் நம்ப மாட்டோம். எப்படி? அதனால தாக்குனா நான் கண்ணுக்கு கண்ணு அல்லாவை பார்க்க முடியுமா முதல்ல உனக்கு? இது அல்லாவுக்கு வந்து என்னது கோபமான வார்த்தை. ஏற்கனவே ஒரு தூதர் கேட்டு மலையை தூள் தூளா ஆக்கி விட்டுட்டான் அல்லாஹ். கேட்டதற்கு அவங்க சுபானல்லான்னு சொல்லி கீழே விழுந்து எஞ்சிட்டாங்க. அதனால அல்லாவை பார்க்கக்கூடிய அல்லாஹ் வந்து அதை சஸ்பென்ஸா வச்சுட்டான். சரிங்களா? அப்போ அல்லாவை வந்து பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு மூணு கேள்வி இருக்கு. சரிங்களா? அதை நாளைக்கு என்ன செய்யலாம்? அது எப்படி அல்லாவுக்கு கண்ணு கை காலு அப்படிலாம் சில கேள்வி இருக்கு. அதையெல்லாம்.